கார்த்திக் ரேவதி சீரியலில் அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
கார்த்தி
ரேவதி, மயில் வாகனம், ரோஹிணி 4 பேரும் ஹாஸ்பிட்டல்லேருந்து சந்தோஷமாக வீட்டுக்கு வர்றாங்க.
சாமுண்டி
ஈஸ்வரி சரியான கோவத்தில் உட்காந்துருக்காங்க. ஏன் ஈஸ்வரி எதனால இவ்வளோ டென்ஷனாக இருக்கேன்னு கேட்குறாங்க. ஏதோ மனசு சரியில்லைன்னு நாங்கள் ஜோசியரை பார்க்கலான்னு போனால் அவன் ஏதோ மனசை குழப்பி விடுற மாதிரி பேசிட்டாங்கங்கிறாங்க. அப்படி அப்படி என்ன சொன்னாருன்னு கேட்கவும், கிழவி குடும்பமும் நம்ம குடும்பமும் ஒன்று சேர்ந்துன்னு சொல்கிறாங்க அந்த ஜோசியர்.
அந்த இந்த
வீட்டில் புது வாரிசு உருவாக போதுதான், ரோஹிணிக்கு குழந்தை பிறந்தா அந்த குழந்தை மூலமாக நம்ம ரெண்டு குடும்பமும் ஒன்று சேருன்னு சொல்லியிருக்கான். இதெல்லாம் நடக்கிற விஷயமா? ச்சே, இது ஏன் போய் கேட்டேன்னு எனக்கு இப்போ இருக்குது. ரோஹிணி தான் குழந்தைய பெற்றுக்க போகிறதில்லைன்னு சொல்லிட்டாளே, அப்படி இருக்கு இந்த ஜோசியர் சொல்கிறதெல்லாம் பொய் தானே? ரோஹிணி எடுத்த முடிவு கரெக்ட் தான், ஆனால் உனக்கு குழந்தையே வேண்டாம் இப்போ வரைக்கும்னு சொல்லிடுறாங்க சாமுண்டேஸ்வரி.
நீ
இதை கேட்டதும் அங்கே வீட்டில் இருக்கிற அத்தனை பேரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. ரோஹிணி சொல்லலான்னு வந்தாங்க. சரி, கன்சீவாக இருந்த விஷயத்தை அம்மா கிட்ட சொன்னால் நிச்சயமாக சந்தோஷப்படுவாங்கன்னு ஆசாசியாக சொல்ல வரும்போது, ஏ ரோஹிணி நீ எதை சொல்ல வந்தியே, என்ன விஷயம்னு கேட்குறாங்க சாமுண்டேஸ்வரி. அம்மா அது ஒன்றும் இல்லை, நீங்கள் சொல்கிற மாதிரி தான் நானும் கோயிலுக்கு போனேன். அங்கே ஐயர் சொன்னாங்க கூடிய சீக்கிரம் குடும்பத்துக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுதுன்னு சொன்னாங்க.
உங்க
ஆனால் இது என்னன்னு தெரியலைங்கிறாங்க. அப்படியா, சரி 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 ரோஹிணி, உன்கிட்ட எச்சரிக்கையாக ஒரு விஷயத்த சொல்கிறேன், எக்காரணத்தை கொண்டு இப்போதைக்கு உனக்கு குழந்தை வேண்டாம் சரியா, நான் சொல்கிறத நீ கவனமாக கேட்டுக்கோன்னு சொல்லிட்டு போகிறாங்க சாமுண்டேஸ்வரி. மயில் வாகனம், ரோஹிணி இவங்க எல்லாரும் மறுபடியும் ரூமுக்கு வந்து அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. எங்கள் அம்மா ஏன் தான் இப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல, எப்படி சொல்லிட்டு போகிறாங்க பாருங்கங்கிறாங்க. ரோஹிணி நீ ஒன்றும் அழுகாத, கவலைப்படாத, 3 வருஷத்துக்கு அப்புறமா நம்மளுக்கு கிடைக்காத பொக்கிஷம் கிடைச்சிருக்கு.
நான் இருக்கேன்,
ஆனால் அத்தை இப்படி சொல்லுவாங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லையே. இந்த விஷயத்த கேட்டால் சந்தோஷப்படுவாங்கன்னு நாம் நினச்சோம். ஆனால் அவங்க இந்த அப்படியே இருந்திருந்தாலும் கலைச்சின்னு தான் சொல்லுவாங்களே தவிர குழந்தை வேணும்னு சொல்ல போகிறதில்ல.
இந்த
அதனால அவங்க கிட்ட மறைக்கிறதே நல்லதுங்கிறாங்க. ஆமாம், இது எத்தனை நாளைக்கு மறைக்க முடியும்னு கேட்குறாங்க மயில் வாகனம். உண்மையை சொல்லிட வேண்டியதான், நடக்கிறது நடக்கட்டுங்கிறாங்க. இல்லைங்க, அதுக்கு ஒரு நேரங்காலம் வரட்டும், அப்போ நான் பேசிக்கிறேங்கிறாங்க ரோஹிணி. எப்படி ரோஹிணி இதெல்லாம் மறைக்கிற விஷயமா, நீ உண்மையை சொல்லியிருக்கணுங்கிறாங்க. அம்மா இப்படியெல்லாம் பேசுவாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, இதுக்கெல்லாமா அம்மாவை கேட்கணும் அப்படின்னு ரேவதி ஒரு பக்கம் அவங்க அம்மாவை திட்டுறாங்க.
என்
என்ன ஈஸ்வரி இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கிற, இதெல்லாம் ஒரு சந்தோஷப்படக்கூடிய விஷயம் அல்லவா? என்ன ஈஸ்வரி இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க, ஒரு குழந்தை பிறக்கிறது எவ்வளோ ஒரு நல்ல விஷயம், ஆனால் அந்த குழந்தை வேண்டவே வேண்டான்னு வீட்டில் சொல்லிட்டு இருக்கிறியே, இதெல்லாம் நல்லா இருக்கா, இப்படியெல்லாம் பேசுறது நல்லாவா இருக்குன்னு கேட்குறாங்க ராஜராஜன். இதை பாருங்க, குழந்தை பிறந்தா ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்துருன்னு ஜோசியர் சொல்லியிருக்காரு, அதனால தான் இந்த குழந்தை இப்போதைக்கு வேண்டான்னு நான் சொல்லிட்டு இருக்கிறேன், வேற ஒரு காரணம் கிடையாதுங்கிறாங்க. அப்படியே ஒரு வேளை ரோகிணிக்கு குழந்தை இருந்தாலும் இதை நீ எதிரவே நேருக்கு நேரம் சொல்லலாமான்னு கேட்குறாங்க ராஜராஜன். இதை பாருங்க, அதெல்லாம் எனக்கு எதுவும் தெரியாது, ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரக்கூடாதுன்னா கூடாது, அதுக்கு காரணமாக குழந்தை இருக்குன்னா அந்த குழந்தை வேண்டவே வேண்டாம், அவ்வளவுதான் என் முடிவுன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க.
இந்த ரெண்டு
மயில் வாகனம் கலங்கி போய் நிற்கிறாங்க. 3 வருஷமா குழந்தை இல்லாமல் இருந்துட்டு இப்போதான் நமக்கு குழந்தை கிடைச்சிருக்கு. இந்த விஷயத்த சந்தோஷமா வீட்டில் யாருக்கிட்டையும் சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலையில நிற்கிறோமேங்கிறாங்க. ஆமாங்க, ஆரம்பத்தில் எனக்கு குழந்தை வேண்டான்னு தான் நான் நினச்சேன். எங்கே வெளியில் போனாலும் என்னை குத்தி காட்டுவாங்க, ஏதாவது ஒன்று சொல்லி என் மனசை காயப்படுத்துவாங்க. அப்போவெல்லாம் என் மனசில் குழந்தை இல்லையேன்னு ஏக்கம் இருந்தது.
ரொம்ப
அவமானத்துலேயும் அசிங்கத்துலேயும் சில நாள் நான் திரும்பி வந்திருக்கேன். அப்படியெல்லாம் இருந்து இன்னைக்கு வலியும் வேதனையோடு இருந்துக்கிட்டு இருந்த எனக்கு வேண்டுதலால் இன்னைக்கு எனக்கு ஒரு பொக்கிஷமாட்டம் இந்த குழந்தை கிடச்சிருக்கு.
நான் வச்ச இந்த
வீட்டில் குழந்தை வேண்டவே வேண்டான்னு அம்மா சொல்கிறாங்களே, இதை நான் எப்படி எடுத்துக்கிறதுன்னு ரோகிணி அழுக ஆரம்பிக்கிறாங்க. கார்த்தி மயில் வாகனத்துக்கும் ரோகிணிக்கும் ஆறுதல் சொல்கிறாங்க. இதை பாருங்க, கும்பாபிஷேகம் முடிக்கட்டும், அதுக்கப்புறமா இந்த விஷயத்தை பத்தி அத்தைக்கிட்ட மெல்ல மெல்ல சொல்லிக்கலாங்கிறாங்க.
அதுக்கு
அது எப்படி சகல, இதை மறைக்கக்கூடிய விஷயமாங்கிறாங்க மயில்வாகனம். மறைச்சு தாங்க ஆகணும், வேற வழி இல்லை. கொஞ்ச நாளைக்கு தானே, கும்பாபிஷேகம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம இந்த விஷயத்த சொல்லிடலாம், அப்புறம் என்ன நடந்தாலும் சரி பார்த்துக்கலாம் விடுங்கிறாங்க கார்த்தி.
அதுக்கப்புறம்
சரி சகல, நீ சொல்ற சரின்னு நானும் ஏத்துக்கிறேங்கிறாங்க மயில்வாகனம். ரோகிணியும் சரி ரோகிணி, நீ இதை பத்தி எதுவும் சொல்லிடாதீங்கிறாங்க. அம்மாவை பத்தி எனக்கு நல்லா தெரியும், அதனால இந்த விஷயத்தை நான் எக்காரணத்தை கொண்டு சொல்லவே மாட்டேன்னு சொல்லிடுறாங்க ரோகிணி. ரோகிணி கலங்காத, நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி மயில்வாகனம் ரோகிணி ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆறுதலா பேசிக்கிறாங்க. சாமுண்டீஸ்வரி ஹாலில் உட்காந்துருக்கும் போது அப்போ ஒருத்தர் புரோக்கர் தரகர் அனுப்புனாருன்னு சொல்லி வர்றாங்க. அப்படியா, நீங்க எந்த ஊருன்னு கேட்கவும் திருச்சிங்கிறாங்க. எங்க பையனுக்கு நாங்க பொண்ணு கேட்டு வந்திருக்கோமா, சாமுண்டீஸ்வரி வீட்டில் தான் பொண்ணு எடுக்கணும், சாமுண்டீஸ்வரி வீடு எதுன்னு நாங்கள் கேட்டதும் எல்லாரும் எப்படி பயபக்தியோட உங்கள் வீட்டை அடையாளம் காட்டினாங்க தெரியுங்களா? உங்களை பற்றி ரொம்ப பெருமையாக சொன்னாங்க, கேட்கறக்கே ரொம்ப சந்தோஷமா இருந்தது. பொண்ணு எடுத்தால் உங்கள் வீட்டில் தான் பொண்ணு எடுக்கணும்னு நாங்கள் முடிவோடு வந்திருக்கோங்கிறாங்க. ஓ அப்படியா, உங்கள் பையன் என்ன பண்ணிட்டு இருக்காரு, எங்கள் கண்டிஷனெல்லாம் உங்களுக்கு தெரியுமாங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. எல்லா கண்டிஷனுக்கும் ஒத்துக்கிட்டு தான் நாங்கள் வந்திருக்கோம். எங்களுக்கு கல்யாண மண்டபம் இருக்குது, தியேட்டர் இருக்குது, தோட்டம் துறவு வீடு பங்களா எல்லா வசதிகளும் இருக்குது.
கல்யாணம்
எல்லாமே எங்கள் பையன் ஒரே பையனுக்கு தான்.
அவ்வளவு
அவ்வளவு வசதிகள் இருந்தாலுமே உங்கள் வீட்டில் தான் எங்கள் பையன் பொண்ணு எடுக்கணும்னு நாங்கள் முடிவு பண்ணிட்டோம். நீங்கள் சொன்ன மாதிரி எங்கள் பையனை நீங்கள் இங்கேயே வச்சுக்கலாம், நீங்கள் போட்ட கண்டிஷனுக்கு நாங்கள் ஒத்துக்கிறோம், எங்கள் பையன் இங்கேயே இருக்கலாம், இப்போவே தட்டை மாற்றிக்கலாமான்னு கேட்குறாங்க. நிச்சயதார்த்தமே முடிவு பண்ணுற மாதிரி பேசிகிட்டு இருக்கும்போது துர்கா இதெல்லாம் பார்த்துட்டு அம்மா நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணுங்கிறாங்க. சாமுண்டேஸ்வரி என்கிட்ட என்ன தனியாக பேச போகிற அப்படின்னு போய் என்னன்னு கேட்குறாங்க.
கல்யாணம்
இதை பற்றியே நான் யோசிக்கவே இல்லை, இப்போ எதுக்குமா திடீர்னு எனக்கு கல்யாணம், எனக்கு கல்யாணமெல்லாம் வேண்டாங்கிறாங்க. துர்கா என்ன பேச்சு பேசிகிட்டு இருக்க, அதுக்குன்னு ஒரு நேரம் காலம் கூடி வந்தால் கண்டிப்பாக கல்யாணம் பண்ணித்தான் ஆகணும், நீ வேண்டான்னு சொன்னாவெல்லாம் விட முடியாது. அம்மா எடுக்கிற முடிவு எதுவாக இருந்தாலும் சரியாக தான் இருக்கும். ஏன் ரேவதிக்கு கூட நான் டக்குன்னு முடிவு பண்ணி தானே கல்யாணம் பண்ணினேன், அவள் வாழ்க்கை இப்போ எப்படி இருக்கு பாத்தியா?
ராஜாவை
ரேவதி வேண்டவே வேண்டான்னு சொன்னா, அதுக்கப்புறம் அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இவ அவ மனசு ஒத்து போகலையா? அந்த மாதிரி தான் இதுவும். நான் எடுத்த முடிவில் எந்த தப்பும் வராது, நீ இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சு தான் ஆகணுங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. இந்த மாப்பிள்ளையை பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லவராக இருக்காரு, நம்ம போட்ட கண்டிஷனுக்கெல்லாம் அந்த குடும்பமும் சரின்னு வந்திருக்காங்க.
நாங்க
முடிவு பண்ணிட்டேன், உனக்கு இந்த மாப்பிள்ளை தான், இந்த மாப்பிள்ளையை தான் நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழ போற. இப்போதைக்கு வேண்டான்னு நினைச்சாலும் ஒரு நாள் அம்மா சொன்னதெல்லாம் சரிதான் நினச்சி நீ அவர் கூட சந்தோஷமா வாழத்தான் போற துர்கா.
பின்னாடி
நான் முடிவு பண்ணுனா பண்ணுனது தான், இந்த மாப்பிள்ளையை தான் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், இப்போ நான் போய் பேசி முடிவு எடுக்கிறேன்ட்டு போகிறாங்க. சாமுண்டேஸ்வரி வந்ததும் மாப்பிள்ளை வீட்டில் சொல்கிறாங்க, இன்னைக்கு தட்டு மாற்ற வேண்டாம், நாளைக்கு தட்டு மாற்றிக்கலாம், நீங்கள் நாளைக்கு வந்துருங்கன்னு சொல்கிறாங்க. அப்பா ரொம்ப சந்தோஷம் மேடம், உங்கள் குடும்பத்தில் நாங்கள் பொண்ணு எடுக்கிறதுல நாங்கள் கொடுத்து வச்சிருக்கணும், பையன் உங்கள் வீட்டுக்கு மாப்பிள்ளையே வரதில் நாங்கள் கொடுத்து வச்சிருக்கணும்.
எங்க
நாளும் கிழமையும் தள்ளி போட வேண்டாம், கூடிய சீக்கிரம் எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் இந்த கல்யாணத்தை நாம முடிச்சிடலான்னு கேட்குறாங்க மாப்பிள்ளை வீட்டில். தாராளமாக முடிச்சிடலாம், நீங்கள் நாளைக்கு வாங்க, நிச்சயதார்த்தத்தை முடிஞ்சதும் அடுத்தது கல்யாண பேச்சு பேசிடலாங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. மாப்பிள்ளை வீட்டிலேருந்து எல்லாரும் சந்தோஷமாக கிளம்புற மாதிரி கிளம்பி போகிறாங்க. இங்கே ரேவதி இது எல்லாம் பார்த்துட்டு சரி துர்கா கிட்ட ஒரு வார்த்தை கேட்கலான்னு துர்காவை பார்த்து கேட்குறாங்க. என்ன துர்கா, ஏன் அழுகுற, உனக்கு மாப்பிள்ளை பிடிக்கலையா, இந்த சம்மந்தம் பிடிக்கலையா, ஏன் என்னன்னு சொல்லு எங்கிட்டேங்கிறாங்க.
அம்மா
வற்புறுத்தி என்னை கல்யாணம் பண்ணி வைக்கிறது எனக்கு பிடிக்கவே இல்லை, திடுதிப்புன்னு வந்த மாப்பிள்ளையை பிடிச்சி கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்களே, இது சரியான்னு கேட்குறாங்க துர்கா. உன் வாழ்க்கையவே உன் விருப்பம் இல்லாமல் தானே அமைச்சு வச்சாங்க, இருந்தாலும் மாமா நல்லவராக இருக்கிறதுனால பரவாயில்ல, உனக்கு பிடிச்சிருக்கு வாழ்றீங்க.
ஆனால்
இதே மாதிரி என் வாழ்க்கையும் நல்லா இருக்குன்னு யார் கண்டா? கல்யாணத்தை பற்றி நான் இது வரைக்கும் யோசிக்கவே இல்லை. இப்படி இருக்க திடுதுப்புன்னு கல்யாணம்னு சொன்னால் எப்படிக்கா ஏற்றுக்குவேங்கிறாங்க.
சரி,
துர்கா கொஞ்சம் யோசிக்கலாம் இருங்கிறாங்க. இதுக்கு மேலே என்னத்தை யோசிக்கிறது, என்னால் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கவே முடியாதுன்னு அழுதுகிட்டு இருக்கிறாங்க. நீ அழுகாத, இதை பற்றி நான் ராஜா கிட்ட பேசுறேன்னு சொல்லிட்டு போறாங்க ரேவதி. சிவனாண்டி, முத்துவேலு, சந்திராவும் வந்துடுறாங்க.
இவங்க மூணு
பேருமா சேர்ந்துக்கிட்டு அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரரை அனுப்பி வச்சது அவங்க தான். அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரர்கிட்ட என்ன நடந்ததுன்னு கேட்குறாங்க. நீங்க சொன்ன மாதிரி நாங்கள் போய் பேசுனதுமே சாமுண்டீஸ்வரி இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாங்க, நாளைக்கு தட்டை மாத்திக்கலான்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியா, ரொம்ப சந்தோஷம். அந்த வீட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணி அந்த குடும்பத்தை நாசம் பண்ணணும், சாமுண்டீஸ்வரி தலை குனிஞ்சு நிற்கணும், அவமானத்தால் அவ தொங்கணும். என்னை ஜெயிலுக்கு அனுப்பின சாமுண்டீஸ்வரியை நான் சும்மா விட போறதில்ல. நான் எப்படி ஜெயிலில் கிடந்து தவிச்சனோ அதே மாதிரி சாமுண்டீஸ்வரி வாழ்க்கை இப்படி ஆகிப்போச்சேன்னு அவ துடி துடிச்சு போகணுங்கிறாங்க சிவனாண்டி.
பொண்ணோட
முத்துவேலு, சந்திராவும் சொல்றாங்க, எங்க அக்கா காரி அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு துடிக்கிறத நானும் பார்க்கணுங்கிறாங்க.
வேதனையில
மேடம், நாங்கள் சந்தேகம் வராத அளவுக்கு நல்லா நடிச்சோமான்னு கேட்குறாங்க. ரொம்ப சூப்பராகவே நடிச்சிங்க, எங்கள் அக்காவே நம்பிட்டான்னா பார்த்துக்கோங்களேன். அவ்வளோ சீக்கிரம் யாரையும் நம்ப மாட்டான். ஆனால் நீங்கள் வந்து சொன்னதும் டக்குன்னு அப்படியே நம்பிட்டால, அதுதான் ஆச்சரியமா இருக்கு. அந்த அளவுக்கு நீங்கள் நல்லா நடிச்சிருக்கீங்க.
அந்த
அக்கா சொன்ன மாதிரி நாளைக்கே வந்துருங்க, நிச்சயதார்த்தத்தை முடிச்சுக்கலாங்கிறாங்க சந்திரா. சரிங்க நாங்கள் வரோன்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து போகிறாங்க.
இதை
பார் மருமகளே, நாம நினைச்ச மாதிரியே கன கச்சிதமாக இந்த நாடகம் சிறப்பாக போய்கிட்டு இருக்கு. எப்படியோ இந்த பையனுக்கு துர்காவை கல்யாணம் பண்ணி வச்சு துர்காவோட வாழ்க்கையே நாசம் பண்ணணும்.
இந்த
குடும்பத்தை என்னென்னலாம் சித்திரவதை பண்ணி ஆட்டி படைக்கணுமோ அந்த அளவுக்கு நம்ம ஆட்டி படைக்கணும் மருமகளேங்கிறாங்க முத்துவேலு.
மாமா
நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, எங்க அக்கா குடும்பத்தை என்னமா ஆட்டி படைக்க போறேன் பாருங்க. துர்கா வாழ்க்கையை நாசம் பண்ணி வாழ்க்கையே நரகமானா எங்க அக்கா மனசு என்ன வலி வலிக்குங்கிறது எனக்கு தெரியும்.
அவ துர்கா
வாழ்க்கையை வனையமா வச்சுதான் எங்க அக்காவையே நான் வீழ்த்த போறேன். என்னெல்லாம் நடக்க போகுது இனிமே தான் நீங்க பார்க்க போறீங்கன்ட்டு போறாங்க சந்திரா.
துர்கா
அழுதுகிட்டே இருக்கிறத பார்த்துட்டு, இங்க பாரு துர்கா, இனிமேலும் நீ இப்படி அழுதுகிட்டு இருக்காத. என்ன நிச்சயதார்த்தம் தானே பண்ண போறாங்க, கல்யாணத்துக்கு இன்னும் நாள் இருக்குல்ல, அப்ப பாத்துக்கலாம் விடுங்கிறாங்க.
சாமுண்டி
சாமுண்டீஸ்வரி வந்து புடவையை கொடுக்குறாங்க. இந்த புடவையை நீ நான் மாப்பிள்ளை வீட்டுக்காரர் வரும்போது இதை கட்டிக்கிட்டு வர்ற, நாளைக்கு உனக்கு நிச்சயதார்த்தம்.
இந்த
வீட்டில் நான் என்ன நினைக்கிறேனோ அதுதான் நடக்கணுங்கிறாங்க. அம்மா எனக்கு இந்த கல்யாணத்திலேயே விருப்பம் இல்லை, நான் எப்படி இந்த புடவையெல்லாம் கட்டிட்டு வந்து நிற்பேங்கிறாங்க. இதை பார் துர்கா, இதுக்கு மேலே நீ எதுவும் பேசக்கூடாது, நான் சொன்னா சொன்னதுதான்ட்டு போறாங்க சாமுண்டீஸ்வரி.
சாமுண்டி
சாமுண்டீஸ்வரி இந்த கல்யாணத்துக்கு இவ்வளவு அவசரமா செய்கிறத பார்த்துட்டு கார்த்தி ரேவதி கிட்ட கேட்குறாங்க, துர்காவுக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டமானு கேட்குறாங்க. நான் கேட்டேன் அவளுக்கு சம்மதம் இல்லைன்னு சொல்லிட்டாங்கிறாங்க. துர்காவுக்கு விருப்பமே இல்லாத கல்யாணத்தை அவ எப்படி செஞ்சுக்குவா? அத்தை என்னடானா நிச்சயதார்த்தத்துக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டு இருக்காங்க, நீ என்னடானா துர்காவுக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லைன்னு சொல்ற, நவீன காதலிக்கிறாளான்னு எனக்கே சந்தேகமா இருக்குதுங்கிறாங்க ரேவதி.
துர்கா சாமுண்டி
சாமுண்டீஸ்வரி துர்காவா கூட்டிட்டு வர ரேவதிங்கிறாங்க. சரி நான் போய் பார்த்துட்டு வரேன்ட்டு போறாங்க ரேவதி.
ரூம்ல
பார்த்தா துர்காவை காணா, பதறி அடிச்சு ஓடி வராங்க. எங்க ரூம்ல துர்காவா காணோம், இதை அம்மா கிட்ட சொன்னா பிரச்சனை ஆயிடும்னு வந்து கார்த்தி கிட்ட சொல்றாங்க.
அப்படி
அப்படி அதுக்குள்ள எங்க போயிருப்பா, சரி இரு நான் பாக்குறேன்னு சொல்லிட்டு கார்த்தி ஃபுல்லா தேடிக்கிட்டு இருக்காங்க.
வீடு
ரேவதி ஒரு பக்கம், கார்த்தி ஒரு பக்கம் தேடி பாக்குறாங்க. துர்கா ரூம்ல பார்த்தா ஒரு லெட்டர் இருக்கு. எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லை, என்னை தேட வேண்டாம், நான் வீட்டை விட்டு வெளியே போறேன்னு லெட்டர்ல எழுதியிருக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துல இந்த துர்கா எங்க போயிருப்பா, ஒருவேளை ரேவதி சொன்ன மாதிரி நவீனும் துர்காவும் காதலிக்கிறாங்களா? நவீன் கிட்ட இந்த விஷயத்த சொன்னதும் சரிவா கல்யாணம் பண்ணிக்கலான்னு ரெண்டு பேரும் எங்கேயாவது கல்யாணம் பண்ணிக்க போயிட்டாங்களா என்னன்னு தெரியலையே, சரி போய் பார்க்கலான்னு சொல்லி கார்த்தி வெளியில கோயில் கோயிலாக அங்கங்கே ஓடி பார்க்குறாங்க. கார்த்தி நவீனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்கு. நவீன் ஃபோன் எடுக்கவே இல்லை. துர்காவுக்கு கல்யாணம்னு விஷயம் கேள்விப்பட்டதுமே நவீன் உடனே துர்காவை கூப்பிடுறாங்க. இதை பார் துர்கா, இதுக்கப்புறமா நீ தாமதிக்காத, உன்னைய கல்யாணம் பண்ணிக்க ரெடியாக இருக்கேன், நீ கோயிலுக்கு வா, நான் உன் கழுத்தில் தாலி கட்டுறேன், நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டா யாரும் எதுவும் செய்ய முடியாதுங்கிறாங்க.
நான்
நவீன் சொன்னதை கேட்டதும் துர்காவும் தைரியமாக வீட்டை விட்டு கிளம்பி போயிடுறாங்க. நவீனை வந்து பார்க்குறாங்க. இதை பார் துர்கா, என்னை நம்பி நீ வரலாம், என்கிட்டயும் ஏகப்பட்ட சொத்து இருக்கு, உன்னை வச்சு காப்பாற்றுற அளவுக்கு எனக்கு தைரியம் இருக்கு, என்னை மனசார விரும்புறேன்னு எனக்கு நல்லா தெரியும், ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டா யாராலும் பிரிக்க முடியாது துர்கா, நீ என்ன சொல்றேன்னு கேட்கவும் நவீன் நீ என்ன சொல்றியோ அதையுமே நான் கேட்குறேன், எங்கள் அம்மா எனக்கு விருப்பமில்லாத கல்யாணத்தை பண்ணி வச்சு அந்த வாழ்க்கை எனக்கு வேண்டவே வேண்டாம், சேர்ந்து வாழத்தான் நான் ஆசைப்படுறேன்னு சொல்லிடுறாங்க துர்கா.
நீ உன்னோட
அப்போ சரிப்பா மாலையை மாற்றி தாலியை கட்டிக்கலான்ட்டு ஐயர்கிட்ட சொல்லிட்டு ரெண்டு பேரும் மாலையை மாற்றிக்கிட்டு நவீன் துர்கா கழுத்தில் தாலி கட்ட போறாங்க. அந்த நேரம் தான் கார்த்தி நவீனை தேடிக்கிட்டு கோயிலுக்குள்ள வராங்க. கோயிலுக்குள்ள வந்து பார்க்கும்போது நவீன் துர்கா கழுத்தில் தாலி கட்டிடுறாங்க.
கார்
கார்த்தியும் ரேவதியும் பார்த்துட்டு எதுவும் பேச முடியாம அமைதியா நிக்கிறாங்க. நவீன் துர்கா கழுத்தில் தாலி கட்டிட்டு திரும்பி பார்க்குறாங்க. கார்த்தி நிக்கிறாங்க. கார்த்திகிட்ட வந்து என்னால துர்காவை மறக்க முடியல, அதனாலதான் அவளை தாலியை கட்டி என் பொண்டாட்டியா ஏத்துக்கிட்டேன்னு சொல்றாங்க நவீன். காதல் கல்யாணம் பண்றது தப்பு இல்லை, ஆனா பொறுமையா இருந்திருக்கலாங்கிறாங்க கார்த்தி. மாமா அம்மாவோட பிடிவாதம் தான் உங்களுக்கே தெரியுமல்ல, நிச்சயமா இந்த கல்யாணத்துக்கு அவங்க சம்மதிச்சிருக்க மாட்டாங்க, அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதுதான் செய்யணும்னு நினைப்பாங்க, அதனால நாங்க எடுத்த முடிவு தான் சரிங்கிறாங்க துர்கா. ரேவதி துர்காவோட சந்தோஷம் தான் முக்கியம், அம்மா தான் பிடிச்ச முயலுக்கு 3 காலுன்னு எப்பவுமே அப்படிதான் இருப்பாங்க.
அவங்க
அவங்க வாழ்க்கையை அவங்கவுங்க தேர்ந்தெடுத்துக்கிறது தான் நல்லது. ஆனா சில விஷயங்கள் நல்லதாகவும் இருக்கும், சில விஷயங்கள் கெட்டதாகவும் இருக்கு. ஏன் என் வாழ்க்கையில மகேஷை பத்தி நான் எடுத்தது தப்பா இருந்துச்சு, நீ இப்ப எடுத்திருக்கிற முடிவு சரிதான் துர்காங்கிறாங்க.
முடிவெடு ஆனா ரோகிணி
விஷயத்துல பார்த்தா இப்போ அவ கர்ப்பமா இருக்கிற ஒரு சந்தோஷமான விஷயத்த கூட அம்மாவை ஏத்துக்கிட்டு சொல்ல முடியாத ஒரு காரணத்துல சூழ்நிலையில சிக்கியிருக்கா பாத்தியில.
அம்மாவோட
பிடிவாத குணத்தினால நாம இப்படிதான் முடிவெடுக்க வேண்டியதா இருக்கு. சரி துர்கா, ரெண்டு பேரும் சந்தோஷமா நல்லா இருங்க, எங்களோட ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டுங்கிறாங்க.
நீங்க கார்த்தி.
ரேவதி ரெண்டு பேரும் நவீன் துர்கா ரெண்டு பேர்த்துக்கும் ஆசீர்வாதம் பண்றாங்க. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை சொல்ல பார்க்கலாம்.